கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. தீபா வந்து கோவிலில் வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து மீனாட்சி வந்துடுறாங்க. என்ன கச்சேரிலாம் நல்லபடியாக முடிஞ்சா அப்படின்னோன்னா, ஆ அருமையாக முடிஞ்சுக்கா. ஆமாம் ரூபஸ்ரீ ஏதாவது குடைச்சல் கொடுத்துருப்பாளே அப்படின்னோன்னா, அக்கா அவள் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவே இல்லைக்கா. அப்படின்னா ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்திருக்கும், அவள் இல்லைனாலே பாதி பிரச்சனை முடிஞ்சுல. ஆமாக்கா நல்லபடியாக மனசு திருப்தியாக ரொம்ப வருஷம் கழித்து நான் சந்தோஷமாக பாடியிருக்கேன் குழந்தைங்க முன்னாடி அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் போகட்டும், ஆமாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லைக்கா நான் கார்த்திக்கிட்ட ஒரு மு உண்மையை சொல்லலான்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னோடனே, என்னது முடிவு எடுத்துட்டியா? வேண்டாம் தீபா, தயவு செஞ்சு சொல்கிறத கேளு, இப்படி அவசரப்பட்டு முடிவு எடுத்துடாத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்பயே கரெக்டாக சிதம்பரம் வந்துடுறாப்புல. ஏன் சபாஷ், என்ன தீபா இங்கே கோவிலில் வந்து கார்த்திக்கிட்ட போய் சொல்லிட்டு புண்ணியம் தேடிக்கிட்டு இருக்கியா? அது கூட வந்து எனக்கு ஒரு ஒரே ஒரு உதவி மட்டும் நீ சின்ன உதவி செய்யணும். நான் வந்து கோவிலில் பேசுகிறதுனால வந்து நல்லபடியாக முடிக்கணும் இந்த டீல், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு சார் என்னை வந்து தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தீபா வந்து பேச ஆரம்பித்தோன்னே, உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? நீங்கள் ஆயிரம் தடவை சொன்னாலும் நான் நீங்கள் எது சொல்கிறேன்னு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரே ஒரு தடவை என் கம்பெனிக்காக நீ பாட்டு பாடு, அதுக்கப்புறம் நான் உன்னை வந்து ப்ராமிஸாக எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், நான் வாக்கு கொடுத்தா கொடுத்தது தான், நான் எப்போவுமே நல்லவங்களுக்கு நல் என்கிட்ட நல்லவங்களாக நடந்தால் நல்லவங்களாக தான் இருப்பேன் அப்படின்னு பஞ்ச் டைலாக் பேசிகிட்டு இருக்காங்க. தீபா வந்து செம கோவத்தில் வந்து கையை தூக்கி பேசுகிறாங்க. எக்காரணம் கொண்டும் இனிமே வந்து நீங்கள் ஒரு தடவை நான் ஏமாந்துட்டேன், கார்த்திக் சாருக்காக உயிரை காப்பாற்றுறதுக்காக நான் பாடினேன், இனிமேல் எக்காரணம் கொண்டும் அதுவே என் மனசை போட்டு அரிச்சுக்கிட்டு இருக்கு, இதில் இன்னொரு தடவை வந்து உங்களுக்கு பாடணுமா, எக்காரணம் கொண்டும் பாட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன், நான் உண்மையை சொல்லிடுவேன் பார்த்துக்க ஜாக்கிரதையான்னு. தாராளமாக தயவு செஞ்சு சொல்லுங்கள், சொன்னீங்கன்னா நானும் என்ன மிஞ்சி போனால் கார்த்திக் சார் என்னை விட்டு துரத்த போகிறாரு, நம்பிக்கை துரோகம் செஞ்சேன்னு இருந்துட்டு போகுது பரவாயில்ல, அதுக்காக உங்களுக்காகலாம் நான் பாட முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, அவர் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் கார்த்திக் சார் ஏற்றுப்பேன், இது வரைக்கும் அவளுக்காக நான் ஒரு நல்லது செஞ்சதில்லை, எனக்காக அவர் எவ்வளவோ செஞ்சுருக்காரு, அதுக்காக நான் வந்து இதை ஏற்றுக்க தயாராகிட்டேன், என் எனக்கு மன தைரியம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இப்படிலாம் நீ சென்டிமெண்ட்டாக பேசினேன்னா நான் வந்து விட்டுட்டு போயிடுவேன்னு நினைக்கிறியா, இப்போ போய் மொதல் வேலையாக கார்த்திக் கிட்ட போய் ஆஃபீஸில் உண்மையை சொல்கிறேன்னா இல்லையா பாருன்னு சிதம்பரம் கிளம்புறாப்புல. தயவு செஞ்சு போய் முதல்ல சொல்லுங்கள் சார், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னோடனே சிதம்பரம் வந்து உண்மையை சொல்லலான்ட்டு முடிவு எடுத்துகிட்டு உள்ளே இப்போ கார்த்தியை பார்க்குறதுக்கு போயிட்டு இந்த பக்கம் மீனாட்சி கேட்குறாங்க, என்ன தீபா நீ இவ்வளோ அவசரப்பட்டு உண்மையை சொல்லலான்னு சொல்லட்டும்னு விட்டுட்ட, அவன் சொல்ல தான் போகிறான் போல் அப்படின்னு. சொல்லட்டும்க்கா, நிம்மதியாக என்ன தண்டனை வந்தாலும் ஏன் என்னால் இந்த பாரத்தை சுமக்க முடியல, நான் இறக்கி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, யார் சொன்னால் என்ன, உண்மை தெரியறது தெரியட்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மீனாட்சி கிட்ட சொல்லிட்டு அதிரடியாக அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கார்த்தி ஆஃபீஸுக்கு வேகமாக வராங்க நம்ம சிதம்பரம். வந்தோடனே, என்ன கார்த்தி தம்பி, நீ ரொம்ப ஒரு வாரம் டைம்லாம் பஞ்ச் டைலாக்லாம் பேசினேன், கடைசியில் பார்த்தா இன்னியோட முடிய போகுது. நீ வந்து எப்போ தான் வந்து பல்லவி யாருன்னு கண்டுபிடிக்க போகிற? சரி, உன்னால் கண்டுபிடிக்க முடியாது எக்காரணம் கொண்டுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கு சர்ப்ரைஸ் இல்லாமல் கஷ்டப்பட வேணாமல் நீ எப்படி கஷ்டப்படுறேங்கிறத பார்க்கறதுக்காக நானே வந்துட்டேன் அப்படின்னு கார்த்தி முன்னாடி சொன்னோன்னே, சார் நீங்கள் ஒன்றும் கவலை ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, பல்லவி யாருங்கிறத நானே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது சவாலில் ஜெயிச்சிட்டியா அப்படின்னோடனே, ஆமாம் சார் அப்படின்னோடனே, யார் பல்லவி அப்படின்னு கேட்டோன்னே, என் ஒய்ஃப் தீபா தான் பல்லவி அப்படின்னோடனே கண்ணெல்லாம் விரிக்க அதிர்ச்சி ஆயிடுறாரு சிதம்பரம். என்ன இவன்ட்டு என்ன கர்ச்சிப்பை எடுத்து மூஞ்சியெல்லாம் தொடச்சிக்கிறாரு. என்ன சார் ஆச்சரியமாக இருக்கா? நான் எப்போவுமே வந்து மற்றவங்களுக்கு நன்றி சொல்ல மாட்டேன், ஆனால் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட சவால் விட்டதுனால மட்டும்தான் இவ்வளோ சீக்கிரம் வந்து என் பல்லவி யாருன்னுங்கிற விஷயம் வந்து என்னால் இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. அதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னோடனே, அதெல்லாம் போகட்டும் கார்த்தி, உனக்கு கொஞ்சம் கூட வலிக்கலை, உன் பொண்டாட்டி வந்து இவ்வளோ தப்பு தப்பாக வந்து உன்கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்கா அப்படின்னு இ இப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகியை வந்து வீட்டில் வச்சுருக்கே அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள் சார், எனக்கு வருத்தமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் என்கிட்ட நடக்காது, என் பாச்சாலாம் பலிக்காது அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, நீங்கள் வந்து தீபா பாவம் என் மேலே உள்ள பாசத்தை வச்சு நீங்கள் அவளை மிரட்டி பாட வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பாவத்தை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா சார்? நான் உங்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன், அதை வந்து நீங்கள் சுத்தமாக கெடுத்துக்கிட்டீங்க. உங்களுக்கு உண்டான தண்டனை வந்து நான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, எத்தனை பேரை இப்போ இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க, நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுக்கு கூடி சீக்கிரம் வந்து கடவுளே தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே சிதம்பரம் வந்து லைட்டாக நெஞ்சை பிடிக்கிறாப்புல. பிடிச்சிட்டு அங்கேருந்து கோச்சிட்டு காரை எடுத்துகிட்டு வண்டியை ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காரு. காரில் வந்துட்டு இருக்க சமயத்தில் அவருக்கு திடீர்னு நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இடத்துல வந்து இடிச்சிடுறாப்புல. இடிச்சோடனே மக்கள் எல்லாரும் வந்து அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுறாங்க. இந்த பக்கம் தீபா வந்து மீனாட்சிக்கு ஃபோனை போட்டு, என்னக்கா இன்னும் கோவில்லையா இருக்கே அப்படின்னா, ஆமாம் அப்படின்னா, சிதம்பரத்துக்கு இந்த மாதிரி உடம்பு முடியல ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க அப்படின்னோடனே பாவம்னு தீபாவை வந்து கோவிலில் வேண்டிக்கிறாங்க. ஆனாலும் உன்னோட மாதிரி நல்ல மனசு யாருக்கும் வராது அப்படின்னு சொன்ன சிதம்பரத்தோட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கனால அவருக்கு பிஏக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் ஏன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாருன்னு அந்த பக்கம் உள்ள லேடி பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து நிஜம்லேயே அவருக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கன்னொன்னே அவர் அதிர்ச்சி ஆகிடுறாங்க அந்த பக்கத்தில் உள்ளவங்க. யாருக்கு காரணம் இதனால் அப்படின்னோடனே, இல்லை கார்த்திக் கூட வந்து மோதிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு என்னன்னு தெரில காரில் வர்றப்போ இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னோடனே அவங்களோட ஒய்ஃபா இல்லை மகளான்னு தெரில, அவங்க தான் கார்த்திக் வரப்போகிற புதிய வில்லி. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.